Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எந்தெந்த கிழமையில எந்தெந்த கடவுளை கும்பிடணுன்றது தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு வீடியோல எந்த கிழமையில எந்த தெய்வத்தை வழிபடுவதால சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு கடவுளை நம்ம கும்பிட்டுட்டு வந்தோம்னா அந்தந்த கடவுள் அந்தந்த பலன்களை உங்களுக்கு தருவார். ஞாயிற்றுக்கிழமை முதல்ல நவகிரகத்தின் மையமா முதன்மை கடவுளா இருப்பவர் தான் சூரிய பகவான். ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து வணங்கி வர சூரிய தோஷம் நீங்கி வாழ்க்கையில இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். ஏற்கனவே நான் சூரிய பகவானோட மந்திரம் நம்மளோட சேனல்ல இருக்கு, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்க சூரிய வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அடுத்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை சிவனுக்கு உகந்த நாள். ஈசனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு சர்க்கரை நைவேத்தியமா படைக்கலாம். பால், அரிசி மற்றும் சர்க்கரைய நீங்க நைவேத்தியமா படைக்கலாம். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கும் நீங்க போயிட்டு வரலாம். ஏற்கனவே சிவன் மந்திரமும் நம்மளோட சேனல்ல போட்டிருக்கோம், பார்த்து எழுதி வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தாச்சு. அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானோட துர்க்கையும் நீங்க நினைச்சிட்டு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல மூணு நாலரை ராகு காலம், அந்த நேரத்துல விரதம் இருந்து ராகு காலத்துல எலுமிச்சம் விளக்கு நீங்க போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒளியும் வளமும் கண்டிப்பா பெருகும். அதோட கூட முருகப்பெருமானை நினைச்சு சஷ்டி கவசம் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். அடுத்தது அடுத்தது புதன்கிழமையோட கடவுள். ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு கடவுளை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்தந்த கடவுளோட மந்திரங்கள் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல இருக்கு, அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான், துர்க்கை, அதோட கூட அனுமனும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபடுறதுனால உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அனுமனோட மந்திரமும் நம்மளோட சேனல்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்றது புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு. எந்த ஒரு சுபகாரியத்தை தொடங்குவதற்கும் புதன்கிழமை ஒரு ஏற்ற கிழமை அப்படின்னே சொல்லலாம். அப்ப எந்த விதமான முதல் காரியம் சுபகாரியம் தொடங்குவது அப்படின்னாலே, ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே நம்ம கணபதியை தான் நம்ம நினைச்சுக்கணும். முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கி தொடங்கினா கண்டிப்பா வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்.
விநாயகரோட நிறைய மந்திரங்கள் நம்மளோட சேனல்ல இருக்கு, பார்த்து எழுதி வச்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க. அடுத்தது வியாழக்கிழமை. பொதுவா விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழன். அதே சமயம் அவரோட கூட லக்ஷ்மி தேவியையும் சேர்த்தே நீங்க வணங்கிட்டு வர்றதுக்கு உகந்த நாளாவும் வியாழக்கிழமை இருக்கு. எல்லாத்துக்கும் மேல தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு பகவானை வழிபடக்கூடிய நாளும் வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை மாலை போ மாலை கட்டி குரு பகவானுக்கு நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். விஷ்ணு பகவான் துணைவியார் லக்ஷ்மி தேவியோட இருக்கிற விஷ்ணு பகவான் அவங்களோட கூட தட்சிணாமூர்த்தியையும் நீங்க வழிபட்டுட்டு வரணும் வியாழக்கிழமையில. அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மன் காலையில அதே மாதிரிதான் செவ்வாய்க்கிழமையில சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை ராகு காலம் பத்தரை பன்னெண்டுல நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். பெண் தெய்வங்களுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை தான் சொல்லலாம். கண்டிப்பா துர்க்கையோட மந்திரமும் நம்மளோட சேனல்ல அறிவோம் ஆன்மீகத்துல இருக்கு. பார்த்து எழுதி வச்சுக்கிட்டு ராகு காலத்துல நீங்க விளக்கேத்தி அந்த மந்திரத்தை பார்த்து சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான நலன்களும் வந்து சேரும். இறுதியா சனிக்கிழமை. சனிக்கிழமையில விரதம் இருந்து திருமால், ஆஞ்சநேயர், காளி தேவியை வழிபட உகந்த நாளா பார்க்கப்படுகிறது. அதோட மட்டும் இல்ல, நம்ம நீதி அரசர் சனி பகவானுக்கு ஏற்ற நாளாகவும் சனிக்கிழமை கொண்டாடப்படுது. அந்த நாட்கள்ல பெருமாள் கோயிலுக்கு சென்று திருமால் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்துல சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்தி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் அனைத்தும் உங்களுக்கு ஈடேறும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவங்கள வழிபட ஒரு குறிப்பிட்ட நாள் தான் சிறந்த நாளா பார்க்கப்படுகிறது. அந்த வகையில நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிழமை ஒரு ஒரு கிழமையிலையும் ஒரு ஒரு தெய்வங்களை பத்தி பார்த்துட்டு வந்தோம். அந்தந்த தெய்வங்களுக்குரிய மந்திரங்கள் நம்மளோட சேனல்ல ஏற்கனவே நம்ம பதிவிறக்கம் பண்ணியிருக்கோம். எந்தெந்த கிழமையில எந்தெந்த கடவுளை கும்பிடணுமோ அந்தந்த தெய்வத்தை அந்தந்த கிழமையில கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.